துதி பாடு, நம் இயேசுவை என்றும் பாடு.
துதிப்பாடு நம் இயேசுவை நாவாலே.
நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
துதிப்பாடு நம் இயேசுவை
வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர்.
நல்லவர், போதுமானவர்,
வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர்.
நல்லவர், போதுமானவர்,
நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
துதிப்பாடு
ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, பல நேரம் ஆராதனைகள் ஆண்டவரே, பாடல்கள் ஆண்டவரே, ஜெபங்களை நீர் கேட்டீர். இன்றைக்கும் ஆண்டவரே கர்த்தாவே தேவ செய்தியை நீர் ஆசீர்வதித்து தாங்க. தொடர்ந்து உம்முடைய கரம் ஆண்டவரே கூட இருக்கட்டும். உம்முடைய வல்லமையுள்ள கரம் இந்த இடத்திலே இருந்து கிரியை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
நாம் நேரடியாய் செய்திக்கு நேராய் போகலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரம் 39வது வசனத்தை வாசியுங்க.
பின்பு அவர் புறப்பட்டு
பின்பு இயேசு புறப்பட்டு வழக்கத்தின்படியே ஒலிவமலைக்கு போனார்.
வழக்கத்தின்படியே ஒலிவ மலைக்கு போனார். அவரோட கூட சீஷர்களும்
அவரோடு கூட சீஷரும் அவரோடு கூட போனார்கள்.
அவரோட போனார்.
அவருடைய சீஷரும் அவரோடு கூட போனார்கள். பின்பு இயேசு புறப்பட்டு வழக்கத்தின்படியே, எப்படி போனாரு?
வழக்கத்தின்படியே
வழக்கத்தின்படியே. ஜெயசூர்யா எப்படிப்பா போனாரு?
வழக்கத்துப்படி.
வழக்கத்தின்படியே போனார். இயேசு வழக்கத்தின்படியே புறப்பட்டு போனார். இயேசு வழக்கத்தின்படி, எதன்படி?
வழக்கத்துப்படி.
வழக்கத்தின்படியே
வழக்கத்தின்படி. அப்படி என்று சொன்னால் நம்முடைய ஆண்டவராக இயேசுனுடைய வாழ்க்கையிலே ஒரு வழக்கம் இருந்தது. ஒரு தொடர்ச்சியான வழக்கத்தை நம்முடைய ஆண்டவர் வைத்திருந்தார், பின்பற்றி.
பின்பற்று
எங்கே வழக்கத்தின்படியே போனார் என்று லூக்கா 22:40 சொல்லுகிறது. அவ்விடத்திலே சேர்ந்த பொழுது இயேசு சீஷர்களை நோக்கி, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி, முதலாவது வழக்கத்தின்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷரோடு கூட போனார்.
சோதனைக்குள்ளா
அவருடைய சீஷரும் அவரோடு கூட போனார்கள். வழக்கத்தின்படியே போனார். எங்கே போனார் என்று சொன்னால், சீஷருக்கு அறிவுறுத்தல் கொடுக்கக்கூடிய இடமாகிய ஜெப இடத்துக்கு போகிறார். அவ்விடத்திலே சேர்ந்த பொழுது இயேசு சீஷர்களை நோக்கி, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி லூக்கா 22:41 நாம் வாசிக்கும் பொழுது, அவர்களை, அதாவது சீஷர்களை விட்டு கல்லெறியும் தூரம் அப்புறம் போய் முழங்கால் படியிட்டு என்று சொல்லி வாசிக்கிறோம்.
ஜெபம் பண்ணுங்க. கல்லெறியும் தூரம் அப்புறமாய் முழங்காலிட்டு
நம்முடைய ஆண்டவருடைய வாழ்க்கையிலே ஒரு வழக்கம் இருந்தது. அந்த வழக்கம் என்னவென்று சொன்னால், அவர் ஜெபத்திற்கு தனியாக போய், குழுவாக போய் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வைத்திருந்தார். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலே ஜெபம் மிக அவசியமாக இருந்தது என்று சொன்னால், ஒரு பரிசுத்தர், ஒரு உத்தமர், அவரிடத்திலே பாவம் இல்லை, அவர் நமக்காக பாவத்தை சுமந்து பூமிக்கு வந்தவர். அப்படிப்பட்டதான ஆண்டவருடைய வாழ்க்கையிலே ஜெப வாழ்க்கை இருந்தது என்று சொன்னால் ஒரு வழக்கம் இருந்தது. அவருடைய வாழ்க்கையில என்ன இருந்தது?
வழக்கம்.
ஒரு வழக்கத்தை வைத்திருந்தார். தேவன் பிதாவை நோக்கி கூப்பிட ஒரு வழக்கத்தை வைத்திருந்தார். பரிசுத்த ஆவியை நோக்கி கூப்பிட ஒரு வழக்கத்தை வைத்திருந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையிலே ஒரு வழக்கம் இருக்கிறது ஜெபிப்பதிலே. நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபத்திற்கு நாம் ஒரு வழக்கத்தை வைத்திருக்கிறோமா? ஒரு தொடர் முயற்சி இருக்கிறதா? ஒரு தொடர்ச்சியாக நாம் வழக்கத்தின்படியே ஆண்டவரை நாம் தேடுகிறோமா என்று நாம் இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டும். இந்த ஓய்வு நாளிலே நீங்களும் நானும் ஒரு வழக்கத்தை வைத்திருக்க வேண்டும். வழக்கத்தின்படியே நாம் ஜெப ஆலயத்துக்கு வர வேண்டும். வழக்கத்தின்படியே நாம் ஆண்டவரை தேட வேண்டும். வழக்கத்தின்படியே நாம் தனித்து போய் ஜெபிக்கிற ஒரு அனுபவத்திலே நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்க வேண்டும். லூக்கா 22:42 சொல்லுகிறது,
பிதாவே, உமக்கு சித்தமானால்
பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும்,
இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படிக்கு செய்யும். ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படியே அல்ல,
ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று சொல்லி இயேசு ஜெபம் பண்ணினார்.
உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
அவர் எதற்காக வழக்கத்தை ஃபாலோ பண்ணினார் என்று சொன்னால், அவருடைய சித்த லூக்கா 22:42 படி, பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று சொல்லி நம்முடைய தேவன் ஜெபம் பண்ணினார். ஆகவே நீங்களும் நானும் நம்முடைய சித்தம் அல்ல, மன்னித்துக் கொள்ளுங்கள், நம்முடைய சித்தம் அல்ல, யாருடைய சித்தத்துக்காய் நாம் ஜெபிக்க வேண்டும்? வழக்கத்தின்படி பிதாவின் சித்தத்தின்படி நாம் ஜெபிக்க ஒரு வழக்கம் கொண்டிருக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பிதாவின் சித்தத்தின்படி நாம் ஜெபிக்க ஒரு வழக்கத்தை நாம் வைத்திருக்க வேண்டும்.
வழக்கம்.
நம்முடைய சித்தத்தின்படி அல்ல, வேகமாய் போய் ஜெபிப்பது, ஏதோ ஒரு கண்ணாபின்னாவா போய் ஜெபிக்கிறது, ஏதோ நமக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி ஜெபிக்கிறது, அப்படிப்பட்ட ஜெபம் அல்ல. பிதாவின் சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற நாம் என்ன செய்ய வேண்டும்?
ஜெபம் பண்ணுவேன்.
ஜெபத்திற்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதனாலதான் சில ஜெபங்களை நாம் பார்க்கிறோம். பாருங்க, பவுல் அப்போஸ்தலன் ஒரு இடத்துல ஜெபிக்கிறார். எபேசியர் 3:15 நாம் வாசிக்கும் பொழுது, நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு, யாரை நோக்கி முழங்கால் படியிட்டார் என்று சொன்னால், பவுல் இயேசு கிறிஸ்துவை நோக்கி முழங்கால் படியிடுகிறார். முதலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணினார்.
ஆனால் சீஷராகிய பவுல் இயேசுவை நோக்கி முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். ஆம், நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு அவர் பிதாவினுடைய சித்தத்திற்காக ஜெபித்தார். இன்றைக்கு இப்பொழுது நாம் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் 3:15 நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு, அப்போ பிதாவை நோக்கி முழங்கால் படியிடும் பொழுது அந்த இடத்துல ஒரு வார்த்தை சேர்க்கப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவை நோக்கி, நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவை நோக்கி பவுல் என்ன பண்ணாரு?
முழங்கால்
முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணினார். பிதா என்பது வேறே கிடையாது, இயேசு என்பது வேறே கிடையாது, பரிசுத்த ஆவியானவர் வேறே கிடையாது, மூவரும் திரியேக தேவனாக இருக்கிறார்கள்.
கொசு கடிக்குது.
அதனாலதான் பாத்தீங்கன்னா முழங்கால் படியிட்ட இயேசு கிறிஸ்து, முழங்கால் படியிட்ட பவுல். அடுத்தபடியாக ஒரு ஜெபம் இருக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18வது அதிகாரத்தில் 22வது வசனம் சொல்லுகிறது, அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள், ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார். முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஜெபத்திலே இன்றைக்கு நின்று கொண்டு ஜெபிக்கிற ஜெபமும் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிறதா என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். என்னால் முழங்கால் படியிட முடியாது ஐயா, ஆனால் என்னால் நின்று கொண்டு நான் ஜெபிக்க முடியும். அப்படி என்று சொன்னால் நீங்கள் நின்று கொண்டு ஜெபிக்கலாம். முதலாவது உங்களால் முழங்கால் படியிட்டு பிதாவின் சித்தத்திற்கு உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். இரண்டாவது, பிதாவின் சித்தத்தின்படியே நம்முடைய கண்களிலே பார்க்கக்கூடிய அந்த காரியங்களுக்காக நாம் நின்று கொண்டு நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம். எப்படியும் நாம் யாராக இருக்க வேண்டும்?
ஜெபிங்க.
ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபம் மிகவும் அவசியமாக இருக்கிறது. அடுத்ததாக நாம் ஒரு ஜெபத்தை பார்க்கிறோம். அதாவது எலியாவினுடைய ஜெபத்திலே கர்த்தருக்கு முன்பதாய் நான் நிற்கிறேன் என்று சொல்லி எலியா தன்னை குறித்து 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 15வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார். அதற்கு எலியா, இன்றைக்கு என்னை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் என்று சொல்கிறார். அப்படி என்று சொன்னால் நின்று கொண்டு ஜெபிக்கிற ஒரு ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிறது. நாம் இன்றைக்கு இரண்டு ஜெபங்களை நாம் பார்த்திருக்கிறோம். முதலாவது பிதாவின் சித்தத்தின்படி முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறது. இரண்டாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறது. மூன்றாவது கர்த்தரை நோக்கி அவருடைய சமூகத்திலே நின்று ஜெபிக்கிற ஜெபம். நான்காவது ஆபிரகாமினுடைய ஜெபம், எலியாவினுடைய ஜெபம். இவையெல்லாம் நின்று கொண்டு ஜெபிக்கிற ஜெபமாக பார்த்தோம். எப்படியும் நம்முடைய வாழ்க்கையில எது இருக்க வேண்டும்? எது இருக்கிறதோ இல்லையோ, எது இருக்க வேண்டும்?
ஜெபம்.
ஜெபம் இருக்க வேண்டும். ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டும். நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த யூடியூப் சேனலிலே இந்த ஆராதனையிலே இங்கே கலந்து கொண்டிருக்கிறதான உம்முடைய பிள்ளைகளும் யூடியூப் சேனலை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளையும் நீர் எப்படியாவது ஜெப சிந்தையிலே நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
முழங்கால் படியிட்டு நின்று கொண்டு கர்த்தாவை ஜெபிக்கிற அனுபவத்தை அவருடைய வாழ்க்கையிலே கொடுப்பீராக.
ஆமென்.
தொடர்ந்து ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, கிருபைக்குள்ளே மூடும்.
ஆமென். ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் மூலமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் மூலமே பரிசுத்த ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை.
என் ஆத்துமாவே கர்த்தரை.